Hello hello.
கேட்டுக்கொள்கிறோம்.
பொங்கலோ பொங்கல். மரியாதைக்குரிய உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும், கணேசன் ஐயா அவர்களுக்கும், அவர்களுக்கும், முக்கியமாக நிவேதா மேடம், சீனிவாசன் அவர்களுக்கும் மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஆடிய களைப்பில் இருக்கும் உங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, சிறந்த முறையில் நேர்த்தியான முறையில் உங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சியை கொடுத்து கொண்டிருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வருங்காலத்திலே நீங்கள் நல்ல ஃபைன் ஆர்ட்ஸ் குழுவினராகவும், சிறந்த நல்ல நடிகர்களாகவும், சிறந்த நடன கலைஞர்களாகவும் உருவாவதற்கு சீனிவாசன் அவர்கள் சின்ன பல்கலைக்கழகத்தை இங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் பெற்றோர்களும் அவர்களுக்கு தேவையான கஸ்டியூம்ஸ் அதை நீங்களே சொந்த செலவில் எடுத்துக் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருப்பதற்காக பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு சிறப்பான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நான் சார்ந்த போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவு சங்கத்தின் சார்பாக மரியாதைக்கு உரிய உதவி ஆய்வாளர் அவர்கள் இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவங்க கூட சில பேரண்ட்ஸ் இவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் முழு காரணம் இவங்க அதிகமான நேரம் இவங்க கூட இருந்தாங்காட்டிக்கு ஐடென்டிட்டிக்கு இவங்களை நான் முன்னாடி வச்சுருக்கேன். கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணலாம், கிளாப் பண்ணலாம். வாங்கினவங்க எல்லாரும் அப்படியே நில்லுங்க. அப்படியே திரும்பி
ஆய்வாளர் அவர்கள் இந்த இன்னிசை கற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்து கொடுப்பாரேயானால் உடனடியாக அதற்கு முதற் கருவியாக இசைக்கருவியாக எங்களது அமைப்பின் மூலமாக தருகிறேன் என்று ஆதாரபூர்வமாக அறிவிக்கின்றேன்.
எதுக்கு பெர்மிஷன் என்னால் சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியாது. அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த ஒரு பேரண்ட்ஸ் அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிறேன். இவங்க தான் அவங்க தான் சொல்லி நான் யாரையும் பிரித்து பார்க்கல.